அனைவருக்கும் வணக்கம். இப்போ யோகா மாஸ்டர் ஜெயராமன். நான் நானா யோகா ஸ்டுடியோ சென்டர் வச்சிருக்கேனுங்க. நான் எஸ்எஸ்எம் வேர்ல்ட் ஸ்கூல்ல யோகா மாஸ்டர் வேலை செய்யணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 50 ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு 50 நிமிஷம் வித்தியாசமான 50 ஆசனா பண்ணுமுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வந்து சேர்ந்துருந்தாங்க. இப்போ SSM world school, VIBGYOR, excellence school of CS academy, national model, Samaskar academy, அந்த மாதிரி நிறைய ஸ்கூல்லேருந்து வந்து கலந்துட்டாங்க. இது 50 ஆசனங்கள் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க. இருந்தாலுமே ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்துட்டே இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு மாசமா ப்ராக்டிஸ் கொடுத்தோம். அதனால அவங்களால பண்ண முடிஞ்சுங்க. இதுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லை, ஸ்டூடெண்ட்ஸும் ஒரு காரணம், அதை விட பேரண்ட்ஸும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஆன்லைன் கிளாஸ், ஆஃப்லைன் கிளாஸ் எப்போ சொன்னாலுமே வந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. அது இந்த ரெக்கார்ட் அச்சீவ் பண்ணுற காரணமே ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் தான். அதை விட இந்த மாதிரி நிறைய ரெக்கார்ட் எல்லாம் பண்ணிருக்கேன். எங்கள் மாமா சொல்லுவாருங்க, அதே மாதிரி பண்ணணும், இதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணணும். அப்புறம் சாரு ரொம்ப நாள் பழக்கம், சார் வச்சு பண்ணலான்னு சொல்லி இப்போ Universal Achievers Book of World Record அவங்க மூலியமா 50 பேர் வச்சு 50 நிமிஷம் வித்தியாசமான 50 ஆசனா பண்ணியிருக்கிறோங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேரு டாக்டர் பாபு பாலகிருஷ்ணன். நான் ஒரு multiple world record achiever, Universal Achievers Book of Record and Future Kalams Book of ரெக்கார்டோட founder chairman. So இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நானா யோகா ஸ்டுடியோ நம்ம ஜெயராமன் சார் தலைமையில ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டு இன்னைக்கு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது 50 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா different different 50 types of different asanas 50 minutes பண்ணி ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு ஆன் the ஸ்பாட்ல அட்ஜுடிகேட் பண்றதுக்காக நான் யுனிவர்சல் அச்சீவர்ஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்லும் ஃபியூச்சர் கலாம்ஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட் சார்பாக இன்னைக்கு வந்து ஆன் the ஸ்பாட்ல அட்ஜுடிகேட் பண்ணி அவங்களை சர்டிஃபை பண்ணியிருக்கோம். ஸோ யோகா துறையில சாதனை பண்ணியிருக்காங்க. 50 பேருமே ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அதாவது ஒரு 4 பேர் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல துபாயில இருந்து பண்ணாங்க. ஸோ எல்லா இது ஒரு மாஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட். ஸோ இது கலந்துக்கிற 50 பேருமே ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் அச்சீவர். ஸோ நாங்கள் Universal Achievers Book of Record sir declare this official world record achievement. So our heartfelt congratulation to the academy as well as the individual students. எல்லா 50 பேருமே சாதனையாளர்கள். எல்லாருக்குமே இன்னைக்கு world record achiever Universal Achievers Book of Record வந்து சர்டிஃபிகேட், மெடல், பேட்ச் எல்லாருக்கும் கொடுத்தோம். ஸோ இதை ஆர்கனைஸ் பண்ண நானா யோகா ஸ்டுடியோக்கும், சீஃப் கெஸ்டா வந்த நம்ம நானா நம்ம பாலகிருஷ்ணன் சாருக்கும், நம்ம ஓசான் யோகா ஒரு ஃபவுண்டர் பிளஸ் நம்ம யோகா பாட்டி எல்லாருக்கும் தெரியும், 100 வயசு வாழ்ந்த யோகா பாட்டியோட மகன் அவர் தான் வந்து இன்னைக்கு தலைமை தாங்கி இந்த எல்லாருக்குமே ஃபெலிசிட்டேட் பண்ணாங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து யோகா மாஸ்டர் பாலகிருஷ்ணன். பத்மஸ்ரீ நானம்மாள் 100 வயசு வாழ்ந்த பத்மஸ்ரீ நானம்மாளோட 4வது பையன் நான். ஸோ ஜெயராம் வந்து எனக்கு அக்கா பையன் தான். அவர் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் ஆர்கனைஸ் பண்ணி ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. இதை நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து ஒரு 47 குழந்தைங்க, 47 குழந்தைங்க வந்து ஒரு அப்போ 50 பேர் 50 ஆசனங்கள் பண்ணி ஒரு
4 பேர் ஆன்லைன்ல.
யுனிவர்சல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. ஸோ இதனால என்ன நமக்கு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல குழந்தைங்க இது மாதிரி ஆசனம் பண்ணும்போது அவங்களுடைய ஆரோக்கியம் அதிகமாகுது. ஸோ பத்மஸ்ரீ நானம்மாள் 100 ஆண்டுகள் வாழ்ந்தாங்க. கடைசி வரைக்கும் அவங்க கண் பார்வை வந்து காதல கேட்டுச்சு, மெமரி பவர் நல்லது. எங்க அம்மாவோட அம்மா 107 வயசு வாழ்ந்தாங்க. கடைசி நாள் வரைக்கும் அவங்க வேலையை அவங்களே செஞ்சாங்க. இதுக்கு காரணம் யோகா. இந்த குழந்தைங்க வந்து பாருங்க, சில ஆசனங்களை பண்ணும்போது நல்லா மூளைக்கு நல்லா ரத்த ஓட்டம் கிடைக்கும், லங்ஸ் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். இதனால என்ன ஆகுதுன்னா கொரோனா போன்ற நோய்கள் வராம தடுக்கிறதுக்கு மிகுந்த பலன் கொடுக்குது. எல்லாத்தையும் விட முக்கியம், இப்போ நிறைய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா ஒரு 300க்கு மேற்பட்ட குழந்தைகள் யோகால கின்னஸ் சாதனை பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து என்னன்னா காலேஜில் படிக்கும் போது, இப்போ என் பையனே எடுத்துக்காங்க, எக்ஸாம் எடுத்ததுன்னா ஹிந்துஸ்தான் காலேஜ் படிக்கிறான். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸு ஃபுல் ஃப்ரீ பண்ணிட்டாங்க. அவனுக்கு இன்னும் மேலே உற்சாகம். அவன் வந்து district level, state level, national level, international லெவல்ல 3 கோல்டு மெடல் வாங்கியிருக்கான். அதுக்காக தான் அந்த காலேஜில் அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ அது மட்டும் இல்லாமல் யோகால வந்து நல்லா பண்றதுனால காலேஜில் 20,000 பேர் இருக்காங்க. அதுல பெஸ்ட் ஸ்டூடெண்ட் அவார்டும் அவனுக்கு கொடுத்துருக்காங்க. இது போன்று இனி வருங்காலம் வந்து உலகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு இன்னைக்கு வந்து குடியரசு தின விழா உலகம் பூரா யோகா பரவுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது நம்முடைய பாரத பிரதமர். உலக யோகா தினம் வந்ததுனால்தான் நம்ம நாட்டை விட வெளிநாட்டுல தான் யோகாவுக்கு நல்ல மரியாதை இருக்கு. ஸோ நீங்களும் உங்க பரம்பரையும் ஆரோக்கியமா வாழ யோகா பயனுள்ளதாக இருக்கு. நன்றி, வணக்கம்.